ம்.
தீர்க்கதரிசி ஆர் சந்தியாகு வைத்தியர் பேசுகிறேன். இது வந்து சலாசத்து, கல்லடப்பு, நீர்க்கடுப்பு, வெள்ளை வெட்டை அனைத்துக்கும் இது கொடுக்கலாம். இந்த மருந்தை வந்து நாங்கள் வந்து அனுமானமாக வைத்து புடம் போட்டு அரைத்து கொண்டு இந்த பாருங்க பாட்டிலில் வச்சுருக்கோம். கல்லடப்பு, நீர் நீர்க்கடுப்பு, வெள்ளை வெட்டப்படுறவங்க இந்த நம்பரில் அணுகவும். நல்ல சௌரியமாகும். எந்த பிரச்சனையும் சைடு எஃபெக்ட் எதுவும் வராது. இது நல்ல மருத்துவத்துக்கு பயன்படும். அதிகமான உடல் உஷ்ணம் உள்ளவர்களுக்கு இதை வந்து சாப்பிட்டா உடல் உஷ்ணம் குறையும். நல்ல ஒரு மூலிகையிலேயே அரைச்சு அனுமானமாக கொண்டு வந்து மருந்தாக்கி வச்சுருக்கோம். தீர்க்கதரிசி ஆர் சந்தியாகு. தேவை உள்ளவர்கள் ஃபோன் நம்பருக்கு அணுகவும். நன்றி. கட் பண்ணியிருக்கோம்.